வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாங்க. பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உண்டான பணி தேர்வு, தேர்வர்கள் ரொம்ப கடினம் அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு 130 மையங்களில் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். தேர்வு சற்று கடினமாக இருந்ததாக தேர்வர்கள் தேர்வு அறைக்கு வெளியே சொல்லிட்டு போயிட்டாங்க. தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 2582 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதற்காக நேரடி நியமன அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஆண்டு வெளியிட்டது. இந்த தேர்வில் பங்கேற்க மாநிலம் முழுவதும் 41,485 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்த நிலையில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு தமிழகம் முழுவதும் 130 மையங்களில் நடைபெற்றதுங்க. சென்னையில் 8 மையங்களில் நடைபெற்ற தேர்வில் 2000க்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். முன்னதாக பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் பங்கேற்ற பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் தேர்வர்கள் அனைவரும் தீவிர சோதனைக்கு பிறகே தேர்வு மையங்களுக்கு அனுமதிக்கப்பட்டனர். தேர்வில் முதல் பகுதியில் 30 கேள்விகள் அடங்கிய தமிழ் தகுதி தேர்வு 50 மதிப்பெண்களுக்கு நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஆங்கிலம், கணிதம், பாடம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய தேர்வு பாடங்களை உள்ளடக்கிய தேர்வுகள் 150 மதிப்பெண்களுக்கும் நடத்தப்பட்டதுங்க. ஸோ மொத்தமாக 3.3 மணி 30 மணி நேரம் 30 நிமிடங்கள் நடைபெற்ற இந்த தேர்வில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். தேர்வு சற்று கடினம் என்று குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 1500 நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆப்சண்ட்டும் ஆயிருக்காங்க. இதனால் இந்த யூஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் ரேஷியோ ரொம்ப ரொம்ப கம்மியாகும், கவலையே பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.